காரிமங்கலம் அருகே கிணற்றில் தவறி விழுந்து விவசாயி பலி, போலீசார் விசாரணை. காரிமங்கலம், அக்டோபர் இருபத்து நான்கு. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் முருக்கம்பட்டி தரப்பு தாதன்கொட்டாய் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி முருகன், வயது நாற்பத்து ஐந்து என்பவர் இன்று அதிகாலையில் அவரது வீட்டின் அருகே உள்ள கொட்டகையில் உறங்குவதற்காக நடந்து சென்றார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த வடிவேல் என்பவரது அறுபது அடி கிணற்றில் தவறி விழுந்து விட்டார். அவரை காணாத குடும்பத்தினர் அவரை தேடி அப்பகுதிக்கு வந்தபோது முருகனின் உடல் கிணற்றில் மிதந்து கொண்டிருந்தது. அதிர்ச்சியடைந்த அவர்கள் பாலக்கோடு தீயணைப்புத்துறை மற்றும் கிருஷ்ணாபுரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் முருகனின் சடலத்தை கிணற்றிலிருந்து மீட்டனர். தொடர்ந்து போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த முருகனுக்கு மனைவி கனகா வயது நாற்பது மற்றும் மகன் குணா வயது இருபத்து மூன்று, மகள் தீபிகா வயது பத்தொன்பது ஆகியோர் உள்ளனர். விவசாயி முருகன் கிணற்றில் தவறி விழுந்து இறந்தது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.